ஆறு மாச குழந்தையிலிருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த திருட்டு திமுக ஆட்சி காலத்துல யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. தாயும் தாய் குலமும் ரெண்டு கண்களா வாழ்ந்த புரட்சி தலைவரோட அதிமுக இது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செஞ்சவங்க யாரா இருந்தாலும், அதிகாரத்துல இருந்தாலும் சரி, சாமானியனா இருந்தாலும் சரி, செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும்னு நிரூபிச்சு பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு தந்த புரட்சி தலைவியோட அதிமுக இது. தமிழ்நாட்டு பெண்களை தாயாவும் தங்கையாவும் மகளாவும் மக்களாவும் பார்த்து நல்லாட்சி தந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட அதிமுக இது. இந்த போராட்டம் ஒரு சிறு தீப்பொறி. இது நாளைக்கு கனலா தணலா மாறி திமுக என்ற காட்டையே அழிக்கிற காட்டு தீயா மாறி திமுக என்ற தீய சக்தியை அழிக்கணும். பெண்களை கிளம்பி வாங்க, சேர்ந்து போராடுவோம். பெண்களோட வாழ்க்கையில பசுமை திரும்பணும்னா, நம்ம வாழ்க்கையில வளம் வளர்ச்சி திரும்பி கிடைக்கணும்னா ரெட்டால மலரணும், உதயசூரியன் அழியணும். கிளம்பி வாருங்க, சேர்ந்து போராடுவோம்.